சோசிரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சாட்சி வேளையில் நான் உங்ககிட்ட என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன்னா, நான் சில வருஷங்களாகவே கர்த்தர்கிட்ட சில காரியத்தை வந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். கர்த்தர் அந்த காரியத்தில் எனக்கு வந்து வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, தரிசனம் கொடுத்தாரு, என்னை வந்து விசுவாசிக்க வைத்தார், பலப்படுத்தினார். ஆனாலும் எனக்குள்ள இன்னும் அது நிறைவேறலையேங்கிற ஒரு வருத்தம் அது என்ன செஞ்சது, நாளுக்கு நாள் அதிகரித்து என் இருதயத்தை கொஞ்சம் கடினமே படுத்திடுச்சு. நான் வந்து ஒரு நாள் ஜெபிக்க முடியலனாலும் பரவாயில்ல, டேக் it ஈஸியாக எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் வேதத்தை மட்டும் கர்த்தர் கிருபையாக என்னை விட்டு நீங்காது காத்து கொண்டார். கர்த்தர் சமூகத்தில் வாயால் பாடினேன், உள்ளத்திலிருந்து பாடுறதுக்கு பதிலாக வாயால் பாடினேன். சில சில மனதை தொடுகிற பாடல் வரும்போது என் சூழ்நிலையை நினச்சி ரொம்ப அழுது கர்த்தர்கிட்ட மன்றாடிடுறேன். நல்லா அழுது முடிச்சதுக்கப்புறம் நிஜமாவே ஒரு ரிலீஃப், அழுது முடித்தாலே ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எல்லா அழுகையும் கர்த்தர் எடுத்துக்கொண்டார்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம நம்ம சுயத்தை பட்சாபித்து, அதாவது சுய பாவத்தை சுய பரிதாபப்பட்டு அழுறோமா, இதை கர்த்தர்கிட்ட அறிக்கையிடுறோமா, இல்லை கர்த்தர் மேலே இருக்கிற விசுவாசத்தில் அழுறோமா, இந்த வித்தியாசம்லாம் கர்த்தருக்கு நல்லா தெரியும். அப்போ அப்போல்லாம் அழுது கர்த்தர்கிட்ட தான் கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டுலாம் நினச்ச நாட்கள் உண்டு. ஆனால் இந்த இருதயம் கடினமாகவே இருந்தது. அப்போ நான் வந்து கர்த்தர்கிட்ட வந்து கேட்டேன், ஏசப்பா நீங்கள் எல்லாமே எனக்கு செய்வீங்க அப்படின்னு எனக்கு தெரியும், உங்கள் வாக்குத்தத்தம் ஒன்று கூட தரையில் விழாதுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் தரிசனம் கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றுவீங்கன்னு எனக்கு தெரியும், இதெல்லாம் தெரியுது. ஆனால் ஏன் என் இருதயம் கடினமாக இருக்குது? ஏன் நான் எப்போதும் ஒரு கவலை ஒரு துக்கத்தோடு இருக்கிறேன்? ஏன் நான் வந்து ஒரு உணர்வில்லாத இருதயம் உள்ளவள் போல நான் காணப்படுறேன் அப்படின்னு நான் கர்த்தர்கிட்ட வந்து கேட்டேன். ஒரு நாள் கார் பார்க்கிங்கில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர்கிட்ட கேட்டுக்கிட்டே நான் வந்து நடக்கிறேன். என் பிள்ளை இன்னொருத்தங்க என் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தால் அவளை போய் கூப்பிட போகும்போது கர்த்தர்கிட்ட கேட்டுக்கிட்டே நடக்கிறேன், என்னப்பா நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு நீங்கள் நீங்கள் உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ஆன போதிலும் என் இருதயம் ஏன் இவ்வளவு கடினமாக இருக்குன்னு கேட்டுக்கிட்டே நடக்க என்கிட்ட பதில்லாம் வரல. அப்போ பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் சண்டே சர்ச்சு சர்ச்சுக்கு போனேன். அப்போது நான் ஆராதனை பாடல் போய்கிட்டு இருக்கு. என்ன பாட்டுன்னா, என்னை உயிர்ப்பிக்கும் கிருபை, என்னை தேற்றிடும் கிருபை, என்னை தேற்றிடும் கிருபை, என்னை உயிர்ப்பிக்கும் கிருபை, விலகாத மாறாத கிருபை, பெக் பெர்க்மான்ஸ் ஐயா அவர்களுடைய பாட்டு. அந்த பாடல் போய்கிட்டே இருக்கு. எனக்குள்ளே இருந்து ஒரு ஒரு அழுகை உள்ளுக்குள்ளே இருந்து வருகிறதை என்னால் உணர முடியுது. என்னை தேற்றிடும் கிருபை, உயிர்ப்பிக்கும் கிருபை, விலகாத மாறாத கிருபை. அந்த வசனத்தை திரும்ப திரும்ப படிக்க எனக்குள்ள என்னமோ பண்ணுது. அதுவும் உயிர்ப்பிக்கும் கிருபைங்கும்போது எனக்கு ஒரு பெரிய வந்து ஒரு மடை திறந்து, ஒரு மடை உடைந்து வெள்ளம் அந்த இருந்து வெளியே வந்தால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு அழுகை வருது. அப்போ வந்து கர்த்தர் என்கிட்ட பேசுகிறாரு, நான் வந்து நான் வந்து எவ்வளவோ நன்மைகள் உனக்கு செய்திருக்கிறேன், ஆனால் நீ அந்த நன்மைகளெல்லாம் மறந்துட்ட. நீ அதெல்லாம் மறந்துட்டு நான் செய்யாத ஒரு மூணு நாலு காரியம் இருக்கு பாரு, அதை மட்டுமே நீ நினச்சி நினச்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. அது உன்னை என்ன செய்து உனக்குள்ள வேரூன்றி நான் செய்த நன்மைகளை மறக்க செய்து கசப்பின் கனிகளை உனக்குள்ள உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதனால தான் உன் இருதயம் கடினப்பட்டு இருக்கு. நான் இவ்வளவு நாளா நீ வந்து கடினப்பட்டு இருந்தாலும், ஒழுங்கா ஜெபிக்காம இருந்தாலும், என்னை அதிகமாக நினைக்காம இருந்தாலும், நான் உன்னை விடாம பிடிச்சு கொண்டு இருந்தது என்னுடைய கிருபையினால. உன்னை தேற்றிக்கொண்டே இருந்தேன் என் கிருபையினால. இப்போ நான் உன்னை உயிர்ப்பிக்கிறேன் என் கிருபையினால. என்னுடைய கிருபை உன்னுடைய வாழ்க்கையில விலகாததாகவும் மாறாததாகவும் இருக்கும்னு அந்த பாடல், அந்த ஆராதனை வேளையில என்கிட்ட அப்படி ஒரு இடைப்படுதலை வந்து தேவன் வந்து ஏற்படுத்தினார். ஐயோ, அதை நினைக்கும் போது எனக்குள்ள ரொம்ப ஒரு கில்ட்டி ஃபீலிங் தான் ஜாஸ்தியாச்சு, ஒரு குற்ற உணர்ச்சி. என்னடா இது, நம்ம வந்து ஊழியெல்லாம் பண்ணுறோம், நம்ம டெய்லி பைபிள் வாசிக்கிறோம், டெய்லி என்னது ஜெபிக்கிறோம், க என்னது கர்த்தர் க கர்த்தர் ஆலயத்துக்கு போகிறோம், வேறு ஜெபங்களெல்லாம் ஈடுபடுறோம், நிறைய பேருக்கு கர்த்தர் குறித்து சொல்கிறோம். ஆனால் நம்மளுக்குள்ளே இப்படி ஒன்று இருந்திருக்கா, இப்படி ஒரு சுயநலம் எனக்குள்ளே இருந்திருக்கிறா. கர்த்தர் செய்த நன்மைகளை நான் மறந்து போய் நான் எப்படி அவர் நன்மைகளை விட்டு என்னுடைய தேவைகளை நான் ஃபோக்கஸ் பண்ணி முழுசாக அது பின்னாடி ஓடுனேன்னு எனக்கே தெரியல. நான் எப்போ அந்த நன்மைகளை மறந்து இந்த இந்த சைடு போனேன்னே எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வந்து அந்த அந்த கசப்பு, அந்த அந்த தேவை வந்து என்னை கர்த்தர் செய்த நன்மைகளை நினைக்க முடியாதபடி என்னுடைய தேவையை பெரிதாக காட்டி என்னை அவர் அவர் செய்த நன்மைகளை சந்தோஷப்பட முடியாதபடி என்னை வந்து மாற்றிடுச்சு. அதை தான் கர்த்தர் அன்னைக்கு வந்து எனக்கு வந்து ஆழமாக உணர்த்தி கற்றுக் கொடுத்தார். நீ உன் உனக்கு நிறைவேறாத சில காரியங்களையே யோசிச்சுக்கிட்டு இருக்கம்மா அப்படின்னு கர்த்தர் வந்து கற்றுக் கொடுத்தாரு. இப்போ கூட நே சமீபத்தில் கூட ஒரு சகோதரி இந்த வேத தியானத்தை குறித்து போடும்போது ஒரு சகோதரி வந்து அவங்க வந்து ஒரு சாட்சியை வந்து பகிர்ந்திருந்தாங்க. ரெண்டு பேரை அவங்க வந்து கர்த்தருக்குள்ளே வழி நடத்துனாங்க. ஆனால் கடைசி நிமிஷம் வரும்போது அவங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஆலயத்துக்கு வராமல் அவங்க அவங்க அந்த ஆத்மா மீட்கப்படக்கூடாதபடி ஒரு சம்பவம் நடந்து போகுது. அது அவங்களுக்கு ரொம்ப துக்கமாக இருந்துதான். இது இப்படி நான் ரெண்டு மூணு தடவை செய்து ரொம்ப துக்கமாக இருந்துச்சு அப்படின்ட்டு அவங்க வந்து அவங்க வந்து அப்படி யோசிச்சு பார்த்தாங்களாம். அப்போ தான் அவங்க வந்து கர்த்தர் அவங்களுக்கு உணர்த்தினாராம். அதாவது ஒருத்தர் ரெண்டு பேரை வந்து கர்த்தருக்குள்ள நடத்துறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. கர்த்தர் நம்ம எத்தனை பேரை ரட்சித்து அவருக்குள்ள நிலைத்து வைத்திருக்கிறார், அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ல அப்படின்னு. அதை கேட்கும்போது எனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ரிலீஃப், ஒரு சந்தோஷம், ஒரு பெரிய மனமகிழ்ச்சி இல்லை. உண்மையால நம்ம நம்மளெல்லாம் ரட்சிக்க கர்த்தர் எவ்வளவு பாடுபட்டு இருக்கிறாரு. அது அந்த நன்மைகளெல்லாம் நினைக்க கூடாதபடி நம்ம தேவை நம்மளை அப்படி வந்து அழுத்தி நம்மளை என்ன செய்யுது, கர்த்தர் செய்த நன்மைகளை விட்டு நம்மளை தூரம் போக்குது. நான் உங்களுக்கு வந்து என்னுடைய அனுபவத்தின் மூலமாக நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குன்னா அந்த தேவை ஒரு வாரத்துல ஒரு ரெண்டு நாள் அந்த தேவைக்காக ஜெபிங்க. மித்த நாளெல்லாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. அப்படி இல்லையா, வாரத்துல ஒரே ஒரு நாளை நியமித்து வெறும் நன்றி, வேற யாருக்காகவும் அன்னைக்கு ஜெபிக்க வேண்டாம். ஒரே ஒரு நாளை நியமிச்சு கர்த்தருக்கு உங்க பிறந்ததிலிருந்து இந்நாள் வரைக்கும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்த எல்லாவற்றுக்காக நன்றி செலுத்துங்க. உங்க தேசத்துக்கு நன்றி செலுத்துங்க, உங்க சபைக்கு நன்றி செலுத்துங்க. ஆனா அன்னைக்கு ஜெபத்துல நன்றி மட்டும்தான் இருக்கணும். அப்படி நீங்க அப்படி நான் வந்து அதற்கப்புறமாக செய்து பார்த்தேன். ஒரு நாள் நன்றி சொல்லுகிறேன், என் இருதயம் அப்படித்தான் வந்து சந்தோஷத்தினால நிரப்பப்பட்டு அப்படி ஒரு பாத்திரம் நிரம்பி இருந்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு ஒரு நிறைவை வந்து தேவன் எனக்கு கொடுத்தார். இப்பவும் நான் அந்த ஜெபக்குறிப்பு என் வாழ்க்கையில நிறைவாகல. ஆனா எனக்குள்ள ஒரு நிறைவை கர்த்தருக்கு நன்றி செலுத்தும் போது நான் வந்து பெற்றுக்கொண்டேன். இப்போ இந்த காயினை போல கர்த்தர் எனக்கு இது செய்யாலையே, என்னுடைய பலியை அங்கீகரிக்கலையே அப்படிங்கிற அந்த கசப்பை வளர விட்டதுனால ஆபேலை கொலை செய்தான். நம்மளும் நம்ம தேவையை நம்ம தேவையை தேவன் பூர்த்தி செய்யலையே, எனக்கு நான் இப்படியெல்லாம் ஜெபிக்கிறேன், கர்த்தர் இதை கேட்கலையே அப்படின்ட்டு அதை வளர விட்டோம்னா கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்துடுவோம். ரட்சிப்புல இருந்து தூரம் விலகிருவோம். கர்த்தருடைய அன்பை விட்டே தூரம் விலகிருவோம். அவர் எவ்வளவோ கிருபையை கொடுத்து நம்மளை விட்டு போகாதபடி வசனத்தை கொடுக்குறாரு, வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு, தேற்றுகிறாரு, தரிசனங்களை கொடுக்குறாரு. ஆனாலும் நம்ம இருதயம் நம்ம இருதயம் சரியில்லாததுனால அத்தனை அவர் செய்தும் எஃபோர்ட் போட்டும் அது வந்து பலன் கொடுக்காதபடி ஒரு சூழ்நிலை வந்து வந்துடுது. அப்போ நான் ரொம்ப கற்றுக்கொண்டேன், ஏசப்பா என் தேவைகளெல்லாம் ஆயிரம் இருந்தாலும் என் தேவைகளை காட்டிலும் பெரியவர் நீர். இனி என்னுடைய தேவைகளை நிறைவேற்ற உமக்கு தெரியும். இப்படி ஒரு தேவை இருக்குங்கிறதே எனக்கு ரட்சிப்புக்கு அப்புறம் தான் தெரியும். அப்போ என்னை ரட்சித்த உமக்கு இதிலும் மேலானவைகள் தெரியும்ன்ட்டு இப்போ கொஞ்ச நாளா என் தேவைகளை விட கர்த்தருக்கு நன்றி செலுத்தவும் அவரை ஆராதிக்கவும் என் இருதயத்திலிருந்து அந்த காரியங்கள் எழும்பவும் நான் வந்து கர்த்தருக்கு வந்து என்னை ஒப்பு கொடுத்துருக்கிறேன். இன்னமும் அந்த பழைய இருதயத்தின் களிப்போடு ஜெபிக்கிறேன்னா இன்னும் அதில் ஸ்ட்ரகிள் பண்ணுறேன். இன்னமும் அப்படியே பழைய காரியங்கள் வரும், ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் வரும். ஏசப்பா எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு நீங்கள் மாத்திரம் போதும், எனக்கு உங்களுடைய நிறைவு போதும்னு கர்த்தர் நான் கேட்டு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அப்போ நம்ம தேவை நம்மளை கர்த்தரை விட்டு ரொம்ப தூரம் போக்கிறோம். அதனால் நம்ம நன்றி உள்ள பிள்ளைகளாக எப்போதும் காணப்படணும். நன்றி செலுத்துகிறதுல சோர்ந்தே போகக்கூடாது. அப்படி சோர்ந்து போகிறோம், நன்றி செலுத்த முடியல, வாயில துதி எழும்பலை அப்படின்னாலே நம்ம நம்ம தேவைகள் நம்மளை அப்படியே கொஞ்சம் ஓவர் கம் பண்ண ஆரம்பிக்குது அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம என்ன செய்யணும், அதை விட்டு தூரம் போகணும். நீங்கள் வேண்டாம் ட்ரை பண்ணி பாருங்களேன். இனி என் தேவையை விட நான் வந்து கர்த்தரை தான் துதிக்கணும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தேவை இன்னும் உங்களை நெருக்கிற மாதிரி, இன்னும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷனை பிசாசு கொண்டு வருவான். ஆனால் அந்த அந்த தேவை நிமித்தமாக நான் மூழ்கி போனாலும் பரவாயில்ல, கர்த்தர் பேதுருவை கையை நீட்டி தூக்குனது போல் என்னை தூக்குவார். ஆனால் நான் கர்த்தருக்கு நன்றி தான் செலுத்துவேன்னு நீங்கள் நன்றி செலுத்தி பாருங்கள். ஒரு பெரிய ரிலீஃப், ஒரு பெரிய சமாதானம். இப்போ செங்கடலை கடந்ததுக்கப்புறம் அந்த இஸ்ரவேல் ஜனங்க, அப்பாடா எப்பா எகிப்துலேருந்து வந்துட்டோம்ப்பா, செங்கடலை கடந்துட்டோம்ப்பா அப்பா அப்படின்னு ஒரு ரிலீஃப் இருக்கும் தெரியுமா? அப்படி ஒரு பெரிய ரிலீஃபை தேவன் கொடுப்பார். அதற்கப்புறம் நீங்கள் பண்ணுற பிரயாணத்திற்கான பலனை, மன்னாவை கர்த்தரே கொடுத்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் தொடர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறதுல மட்டும் சோர்வில்லாமல் காணப்படுங்க. ஒரு நாளும் உங்கள் தேவை உங்களை மேற்கொள்ள, உங்கள் கவலை உங்களை மேற்கொள்ள விட்டே விட்டு கொடுத்துறாதீங்க. நான் அந்த பாதையை கடந்து வந்து நான் ரொம்ப கில்ட்டியாகவும் ரொம்ப கர்த்தர்கிட்ட என்னை சே இப்படி இருந்துட்டேனே, ஐயோ நான் வந்து நல்லா ஜெபிக்கிற பிள்ளைன்னு நினச்சேனே, நான் வேதத்தை தியானிக்கிற பிள்ளைன்னு நினச்சேன், ஆனால் நான் இவ்வளோ சுயநலமாக இருந்துட்டேனே, நான் உங்களை நேசிக்கிறேன், எவ்வளவோ தடவை நான் அப்பாவுக்கு I love you சொல்லியிருக்கேன், ஆனால் நான் உங்களை வந்து உள்ளுக்குள்ளே ஒரு தேவையை வச்சுக்கிட்டு தானே நான் உங்களை நேசிச்சிருக்கேன்னு ரொம்ப கர்த்தர்கிட்ட மனம் கசந்து மன்னிப்பு கேட்டேன் நான். நீங்கள் அப்படிப்பட்ட பாதையில் போகாதபடி உங்களை நாங்கள் காத்துக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு சதா காலங்களும் நன்றிகள் செலுத்துங்க. அவர் நம்மளுடைய அப்பா, அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் நமக்கு இந்த தேவை வருதுங்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன தேவைன்னு தெரியும். அவர் கொடுக்குற வரைக்கும் காத்திருப்போம். அவர் சரியான நேரத்தில் கொடுப்பாரு. அது நம்ம வாழ்க்கைக்கு சந்தோஷமாக இருக்கும். God bless you.